மேக்கப் போடும்போது ஃபர்ஸ்ட் டைம் கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு ப்ரூவ் பண்ண வந்திருக்கோன்றதுனால ஐ டுக் the challenge, நம்ம பண்ணுவோம். இது ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போட்ட மாதிரி ஃபீல் ஆகலை. So I was completely satisfied. நம்ம பண்ணுவோம், தைரியமாக அடிப்போம், இந்த கேரக்டர் நம்மளால கொண்டு போக முடியும் அப்படின்னு.
புகழ் வந்து சமீபமா சில படங்கள் நடிக்கும்போது ஸ்க்ரீன் வரும்போது அவங்களோட சில காமெடி ஒர்க் அவுட் ஆகலன்றாங்க. ஸோ நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க ப்ரீ கிளைமேக்ஸ் வந்து அவரோட ஃபன்னு காமெடி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவரும் கேபி வினோத்தும் சேர்ந்து ஒரு ஃபுல் ஒரு ட்ராமா ப்ளே பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ சிரிப்பு, விழுந்து விழுந்து சிரிப்பாங்க.
இல்ல, என்கிட்ட வரமாட்டியோன்னு நினைச்சேன்.
<laughs> கேபிஒய்க்கு அப்புறமா நீங்க நடிக்கிற முதல் படம் இதானா?
ஓகே, சொல்லுங்க ப்ரோ. ஆமா ஆமா, திரைப்படமா டெக்னிக்கலி இதான் ரிலீஸ் ஆகிற முதல் படம்.
ஓகே. ஓகே.
ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் சத்தியமா சொல்லணும்னா பயமா தான் இருக்கு.
அப்படியா? Sotta sotta nanaiyuthu movie team இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்னும் கொஞ்ச நாள்ல படம் ரிலீஸ் ஆக போகுது. எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப எக்ஸைட்டடா இருக்குது.
ஓகே.
அப்படியே எனக்கு இது ஃபர்ஸ்ட் மூவினால ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. மூவி ஸ்டார்ட்லேருந்து இப்போ வரைக்கும் வந்து எப்படி இவ்ளோ சீக்கிரமா மூவி பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாவும் இருக்குது. அட் the Same time கொஞ்சம் பயமாவும் இருக்குது.
okay. உங்களுக்கு இதான் முதல் படமா?
ஆமாமா.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஷார்ட் நீங்க நடிச்சீங்க இல்லையா?
ஆமா.
அது அந்த மொமெண்ட் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட்டு ஷாட் வந்து எங்களுக்கு சாங் தான் வந்து சீன் இருந்தது.
ம்.
ஸோ அப்போ வந்து ரொம்ப நேரமா மேக்கப் போட்டுட்டு இருந்தாங்க. ஹீரோ சார் வந்து, "என்ன இவ்ளோ நேரமா ஒரு ஹீரோயினே இவன் கிளம்பி வந்துட்டான்" அப்படின்னு சொல்லி பார்த்தா, அப்படியே மொட்டையோட வந்தாங்க.
ம். ம்.
ஒரு 15 நிமிஷம் அத பார்த்து சிரிச்சுட்டே இருந்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் சீன் வந்து ஸ்டார்ட்டே பண்ணோம். லைக் அந்த மாரி ஒரு ஃபன்னா தான் ஸ்டார்ட்டே ஆச்சு. ஸோ அதனால ப்ரெஷர் எதுவும் இல்ல.
ஓகே.
அந்த சேம் டைம் வந்து டீமும் வந்து ரொம்ப சில்.
ஓகே.
நல்லா நல்லா இருந்தது.
இன்னைக்கு சொசைட்டியில் கண்டிப்பாக பேச வேண்டிய ஒரு டாபிக்ல வந்து படம் எடுத்திருக்கீங்க. ஸோ டேரக்டர் உங்ககிட்ட கதையை சொல்லும் போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேருக்கு இந்த கதை ரிலேட் ஆகும்னு ஃபீல் ஆச்சு. ஏன்னா நான் பர்சனலா யாரையுமே வந்து அப்படி சொட்டையோ அந்த மாதிரி கலாய்ச்சது கிடையாது.
ம்.
என்னதான் வந்து கலாய்ச்சிருக்காங்க. அதனால எல்லாருக்குமே ரிலேட் ஆகும்.
ம்.
Not only the person who's affected, but கலாய்க்கிறவங்களும் இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு 10ல ஒரு 3 பேராச்சும் ஓகே இனிமே நம்ம கலாய்க்க கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவாங்க.
ஓகே. Bigg Boss போனாலே சினிமாவில் நிறைய வாய்ப்பு கிடைக்கும், அது வந்து டிக்கெட் டு சினிமான்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்களே, அது உண்மையா உங்களுக்கு?
<laughs> இல்ல, பிக் பாஸ் வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்.
ஓகே.
நம்மள வந்து நம்ம இப்படி ஒருத்தங்க இருக்கோன்றது காமிச்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். பட் ஆட்டோமேட்டிக்கா நீங்க பிக் பாஸ் போனா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்லாம் அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம்.
நம்ம எப்படி பிளேஸ் பண்ணிக்கிறோம், நம்ம எப்படி தேடுறோம், அதுல இருக்கு.
ஓகே. இந்த படத்தோட சான்ஸ் உங்களுக்கு எப்படி வந்தது?
பிக் பாஸ்க்குள்ள நான் இருக்கும் போதே வந்து டிசைட் பண்ணி வச்சிருக்காங்க டைரக்டர், கோ டைரக்டர் எல்லாரும்.
ம்.
ஸோ எப்படா வெளியே வருவான்னு காத்துட்டு இருந்தாங்க.
ஓகே. ஓகே.
வந்த உடனே வந்து சைன் பண்ணியாச்சு.
ஆடிஷன் அட்டன் பண்ணீங்களா இல்லை டேரெக்டாகவே ஷூட்டா?
ஆக்சுவலா ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணல, ஒரு ரிஹர்சல் மட்டும்தான் இருந்துச்சு.
ஓகே.
ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க இவங்க தான். எங்க டைரக்டர் சாருக்கு வந்து he knows what he wants.
ஓகே.
And அவர் எப்படி சொல்றதுன்னா, ஈஸியா இல்லை, அவருக்கு எப்படி வேலை வாங்கணுன்றது தெரியும். ஸோ யாரா இருந்தாலும் அவருக்கு அந்த மோல்டிங் அந்த இது திறமை அவருக்கு ரொம்ப இருக்கு.
ஓகே.
ஸோ அதனால ஆடிஷன்லாம் பெருசா வைக்கல.
ஓகே. ட்ரெய்லர் பார்க்கும்போது நீங்க அந்த பால்டா இருக்கிற அந்த ஒரு கேரக்டர் கூட நீங்க லவ் இருக்கிற மாதிரி காமிச்சாங்க.
லவ்.
ஸோ அதை நினைச்சு ஃபீல் பண்ணீங்களா?
ஆமா.
இல்லை நமக்கு அந்த கேரக்டர் கொடுத்துருக்கலாம் இன்னொரு அவங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணல?
ஆஹா இல்ல, இல்ல. அப்படி எனக்கு ஒரு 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 பாயிண்ட்ல கூட எனக்கு எனக்கு அப்படி தோணவே இல்ல.
ஓகே.
ஏன்னா வந்து பிரியாவோட கேரக்டரும் சரி, அந்த த்ரூ அவுட் ஜர்னி எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும் இல்லையா? ஸ்டோரி தெரியும். ஸோ அதனால நான் ஏன் அத சூஸ் பண்ணியிருப்பேன்னு நீங்க மூவி பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால ஒரு டெபியூ ஹீரோயினுக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து it's good.
ஓகே. படத்துல வந்து 2 கெட்டப் இருக்கு. ஒன்று பால்ட் கேரக்டரோட இருக்கீங்க, ஒன்று ஹேரோட இருக்கு. அவங்க ஷாலினி வந்து பால்டு கேரக்டர் அவங்க பேர் பண்ற மாதிரி இருக்காங்க, நீங்க ஹேர் இருக்க மாதிரி. அந்த ரோல் அப்படி ஸ்விட்ச் பண்ணா உங்களுக்கு அந்த ரோலும் ஓகேவா இருக்குமா? நீங்க
அந்த ரோல் ஓகே, டைரக்டருக்கு ஓகேன்னா எனக்கு ஓகே. பட் இந்த ரோல் தான் சூஸ் பண்ணாங்க, ஒரு ரீசனுக்காக தான் சூஸ் பண்ணியிருக்காங்கல்ல.
ஓகே.
ஸோ நிறைய பேர் கேட்டாங்க கேள்வி என்னன்னா, நீங்க ஸ்வாப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
ஓகே.
இல்ல, நான் அப்படி நினைக்கல. எனக்கு கொடுத்தது நான் பெஸ்டா பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். But Given an option கூட நான் அதை நோன்னு சொல்ல மாட்டேன்.
okay.
இல்ல என்கிட்ட வரமாட்டியோன்னு நினைச்சேன்.
<laughs> ராஜா ப்ரோ, கேபிஒய்க்கு அப்புறமா நீங்க நடிக்கிற முதல் படம் இதுதானா?
ஓகே. சொல்லுங்க ப்ரோ. ஆமா, ஆமா.
ஓகே.
திரைப்படமா டெக்னிக்கலி இதான் ரிலீஸ் ஆகுற முதல் படம்.
ஓகே. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க இப்போ?
இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பக்கம் சந்தோஷம்.
ஓகே.
இன்னொரு பக்கம் சத்தியமா சொல்லணும்னா பயமா தான் இருக்கு.
ம். அப்படியா?
ஏன்னா வந்து எக்ஸாம் பேப்பர் வந்து இப்ப திருத்துறாங்கன்னா, எந்த டீச்சர் திருத்துறாங்கன்னு நமக்கு தெரியும்.
ஓகே. ஓகே.
டீச்சருக்கு டீ வாங்கி குடுத்து பேச்சு போட்டாவது நம்ம அவங்கள கொஞ்சம் கரெக்ட் பண்ணி 35 மார்க் எடுத்தா பாஸ்ன்னா, மேடம் 33 இருக்கு. சும்மா போடுங்க அப்படின்னு சொல்லி 2 மார்க் வாங்கிரலாம். ஆடியன்ஸ் தான் டீச்சர். இங்க நமக்கு அறிவ குடுக்கறதும் அவங்க தான், எக்ஸ்பீரியன்ஸ குடுக்கறதும் அவங்க தான்.
ஆமா.
அவங்க எப்படி இந்த சொட்ட சொட்ட நனையுதுன்ற ஆன்சர் ஷீட்ட எப்படி ஏத்துக்க போறாங்க, எவ்வளோ மார்க் குடுக்க போறாங்கன்னு தெரியல. We are not cared about any reviewers.
Okay.
Audience தான். ஆடியன்ஸ் என்ன சொல்ல போறாங்க அப்படின்றது தான் பயமா இருக்கு. ஆனா மக்களுக்கு நாங்க குடுக்குற நம்பிக்கை என்னன்னா, இந்த திரைப்படம் என்டையராவே சொல்றோம் 16 18 நாள்ல முடிச்சோம்.
Okay. Okay.
இவ்வளோ கேஸ்ட் அண்ட் க்ரூ உள்ள இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு புது டீம், ஒரு புரொடக்டிவா செயல்படுற ஒரு டீம். எந்த இடத்துலயுமே நாங்க ஸ்லோவா ஆகாம, நம்ம அட் the end மார்ச்ல ஷூட் ஆரம்பிக்கிறோம், ஆகஸ்ட்ல ரிலீஸ் பண்றோன்ற ஒரு கோல் வச்சுட்டு தான் வந்தோம். அண்ட் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியுதுன்னா, அதுவே எங்களோட சக்சஸா நாங்க பார்க்குறோம்.
ஓகே.
ஏன்னா எங்க டைரக்டர் அதான் சொன்னார், ப்ரோ படத்த நம்ம தியேட்டர்ல போயிட்டு அது வெற்றி அடையிறது நமக்கு வெற்றி கிடையாது. அவுட் எடுத்துட்டோம்ல அதான் வெற்றி.
Okay.
First copy போட்டோம்ல அதான் நம்ம வெற்றி. ஏன்னா ஒரு யங் டீம் எப்படிடா பண்ணுவாங்கன்ற கேள்வி நிறைய இருந்தது. எங்களை சுத்தியே எங்க கூட பழகுறவங்களே கேட்டாங்க, டேய் என்னடா சின்ன பசங்களாம் சேர்ந்து ஒன்று ஆரம்பிக்கிறீங்க, அது எப்படா ஒர்க் அவுட் ஆகும் இப்படி இருந்து பேச்சு.
ம்.
இன்னைக்கு டே எங்க பார்த்தாலும் உங்க படமா இருக்குடா, சூப்பரா, ஆல் the பெஸ்டான்ற வார்த்தைகளும் மாறி இருக்கு.
ஓகே.
ஸோ இது எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கையும் கொடுக்குது. உண்மையா சொல்ல போனா ஒரு படைப்பாளி, ஒரு டைரக்ஷன் டீமா எங்களுக்கு பயமும் இருக்கு.
ஓகே. அதுக்கப்புறம் ரோபோ சங்கர் அண்ட் புகழ் அவங்க 2 பேரும் உள்ள வந்திருக்காங்க. ஸோ அவர் புகழ் வந்து சமீபமாக சில படங்கள் நடிக்கும்போது அவங்க சின்ன திரையில சக்ஸஸ் ஆனாங்க. ஆனால் வந்து பிக் ஸ்க்ரீன் வரும்போது அவங்களோட சில காமெடி ஒர்க் அவுட் ஆகலைன்றாங்க. ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல அப்படி இல்ல.
புகழ் அண்ணா வந்து அவங்க கேமியோ ரோல் தான் படத்துல பண்ணியிருக்காங்க. நம்ம இதுல வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 2 டேஸ் தான் ஷூட், கேமியோ ரோல் தான். பட் அது வந்து அண்ணன் வந்து ஒரு சின்ன பார்ட்னால நம்ம அந்த மாதிரி நம்ம அவங்க ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க சொல்றாங்க. பட் அவங்க நம்ம படத்துல பொறுத்த வரைக்கும் அவரோட ஒர்க் வந்து சூப்பரா இருக்கு. நீங்க Pre climax வந்து அவரோட ஃபன்னு காமெடி அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
Okay.
அவரும் கேபி வினோத்தும் சேர்ந்து ஒரு ஃபுல் ஒரு டிராமா ப்ளே பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ சிரிப்பு, விழுந்து விழுந்து சிரிப்பு, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
Okay.
So அதுல நாங்க ரெண்டு பேரும் அதுல ரெண்டு பேர் நிப்போம். அவங்க ரெண்டு பேரோட இது ஸ்பாட்ல அடிச்சு விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஸ்பாட்லயே சிரிச்சுட்டே தான் இருந்தோம்.
ஆமா, ஏன்னா அவங்களோட ஸ்கிரிப்ட்ல இல்லாததான் 90% பேசியிருப்பாங்க படத்துல.
Okay. Okay.
ஸ்கிரிப்ட்ல அது டைலாக் இருக்கவே இருக்காது, அவங்க இன்புட்ஸ் தான் அதிகம். ஸோ அவரோட பாட்டு இதுல ரொம்ப சூப்பர்பா ப்ளே பண்ணியிருக்காரு.
Okay.
அது எல்லாமே அவர் ராஜா கேபி ராஜா பிரதருக்காக அவங்க ஒரு நட்பு முறையில தான் உள்ள வந்தாங்க.
Okay.
இல்லைன்னா ஒரு இருக்கிற நம்மளுக்கு ஒன் டே தான் ஷூட்டு, டூ கேமியோ ரோலுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் இல்லாம, பரவாயில்ல கதை நல்லா இருக்கு, இந்த இடத்துல நம்மளும் இந்த இடத்துல ஒரு பாட்டா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கு வந்ததுனால, பிளஸ் ராஜா பிரதர் நட்பு அவங்களுக்காக நம்ம பண்ணுவோம்னு சொல்லி தான் உள்ள வந்தாங்க. ரோபோ சங்கர் அண்ணனோட ரோல் வந்து முக்கியமான ரோல், ஃபுல் படம் வருவார்.
Okay.
மொத்தம் ஃபுல்லா படம் அவருக்கு மொத்தம் ஒரு 6-7 டேஸ் கிட்ட ஷூட் பண்ணோம். ஃபுல் படம் வரும்போது அவரோட ரோல் ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல். அவர் தான் வந்து சொல்லக்கூடாது, அதனால நீங்க படம் பாருங்க, அதுக்கு அவர் சூப்பரா கேரி பண்ணியிருப்பார்.
Okay.
டிஃப்ரெண்டான லுக்கா இருக்கும் ரோபோ அண்ணனோட லுக்கு.
Okay.
So அவர் எல்லாமே எங்களுக்கு ஒரு படத்துக்கு ஒரு பெரிய பலம் தான்.
ஒவ்வொரு டைம் நீங்கள் அந்த மேக்கப் போடும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
மேக்கப் போடும்போது ஃபர்ஸ்ட் டைம் கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு ப்ரூவ் பண்ண வந்திருக்கோன்றதுனால ஐ டுக் தி சேலஞ்ச், நம்ம பண்ணுவோம் அப்படின்னு. நான் டேரக்டர்கிட்ட சொன்னேன், ப்ரோ நம்ம டெஸ்ட் பண்ணிடுவோம், நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வைக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது லுக் ட்ரை பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ஆடியன்ஸா தேட்டர்ல பெரிய ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அது அப்ரப்டா இருக்கக்கூடாது. அப்ரப்டா இருந்துச்சுன்னா அது அசிங்கமா இருக்கும், என்னடா பண்ணி. ஏன்னா இப்போ இருக்கிற டெக்னாலஜில எல்லாருமே ஃபோன்ல வந்து அப்டேட்டடா இருக்காங்க. ஏய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, காமெடி பண்ணியிருக்காங்க, காமெடியா இருக்குதா அப்படின்ற மாதிரி. அதுதான் நான் ரொம்ப கீனா இருந்தேன் அப்போ. ஆனா அந்த கெட்டப்பை போட்டுட்டு வந்து கேமரா முன்னாடி நின்று ஒரு ஷார்ட் எடுத்தோன்னு பார்க்கும்போது எனக்கே சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு. அந்த அந்த பால்டுனஸ் யங் வயசுல பால்டாகி அந்த ஆப்டா இருந்துச்சு. அந்த இது ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போட்ட மாதிரி ஃபீல் ஆகலை. So I was completely satisfied. நம்ம பண்ணோம், தைரியமா அடிப்போம், அந்த கேரக்டர் நம்மளால கொண்டு போக முடியும் அப்படின்னு.
படத்தில் வர்ஷினி அண்ட் ஷாலினி ரெண்டு பேர் கூட நடிச்சிருக்கீங்க. ஸோ யார் உங்களோட ஃபேவரட்?
இல்ல அப்படி கிடையாது, யார் ஃபேவரட்னு கிடையாது. ரெண்டு பேருமே ரெண்டு விதமா நடிச்சதுனால அவங்க கூட தனியான ஸ்க்ரீன் ஸ்பேஸ், இவங்க கூட ரெண்டு பேருமே கம்பைன் ஆகி ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடையாது, தனித்தனி ஸ்க்ரீன் ஸ்பேஸ். ஸோ அதனால எனக்கு வந்து என்னன்னா ரெண்டு பேருமே எனக்கு வந்து ஒரு நல்ல நடிகைகள் தான் நான் சொல்லுவேன். அவங்கவுங்க ஒரு ஒரு கேரக்டர்ல அவங்க அவங்களோட ஸ்க்ரீன் ஸ்பேஸை சூப்பரா விளையாண்டுருக்காங்க.
ஓகே.
இந்த ரெண்டு பெண்கள் என் கண்கள் மாதிரி அப்படின்னு டயலாக் விடுவாரு.
<laughs>
கடைசி வரைக்கும் எதுன்னு சொல்ல மாட்டாரு.
ஓகே.